மாண்புமிகு உறுப்பினர் hasan maulana.
What you fear for keeps coming back சொல்வார்கள். கண்ணியமிக்க பேரவைத் தலைவர் அவர்களே, திரு காயிதே மில்லத் அவர்கள் ஒரு காலத்தில் அம்பேத்கருக்கு பிரச்சனை வந்த நேரத்தில் பாலமாக இருந்து அவரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைத்தார். அதே நேரத்தில் அன்றே கண்ணியமிக்க காயிதே மில்லத் அவர்கள் இஸ்லாமிய சமுதாயம் அவருக்கு பின்னால் யாரிடம் ஒப்படைத்து யாருடன் கூட்டணி வைத்து யார் அவர்களை பாதுகாப்பார் என்று எண்ணிய பொழுது காயிதே மில்லத் சாஹிப் அவர்கள் கலைஞரை நாடிதான் சென்றார். கலைஞர் பாதுகாப்பார் என்று நினைத்தார். அந்த அடிப்படையில் இன்று கலைஞரின் வழித்தோண்டலில் வரக்கூடிய அந்த திமுக தலைவராகவும் இன்று நமக்கு முதலமைச்சராகவும் இருக்கக்கூடியவர் இஸ்லாமிய சமுதாயத்தை பாதுகாப்பார் என்று நம்புகிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
அதிகாலை 2.
அதிகாலை 2 மணிக்கு இந்த மசோதாவை நிறைவேற்றுகிறார்கள். அவர்களுக்கு அதிக வாக்குகள் கிடைத்தது. சென்ற பாராளுமன்றத்தில் மிருகபலத்தில் இருந்தார்கள். இந்த பாராளுமன்றத்தில் அவர்களுக்கு ஐயம் இருந்தது, எதிர்ப்பாளர்களும் இருக்கிறார்கள். அப்படி இருந்தும் அவர்கள் ஒருமித்த கருத்தோடு இருந்தார்கள். இந்தியா கூட்டணியும் ஒருமித்த கருத்தோடு இருந்தது. ஆனால் நேற்றைய தினம் பார்க்க போனால் இந்த வக்ஃபு மசோதாவை எதிர்த்தது, அதற்கான மிகப்பெரிய குரல்களை கொடுத்தது தமிழ்நாடை சார்ந்த எம்பிக்கள் என்பதுதான் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே நேரத்தில் எல்லாத்தையும் பேசிய திரு அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டை மட்டும்தான் மேற்கோள் காட்டி பேசினார். அந்த அளவிற்கு தமிழ்நாடு ஒரு முற்போக்கு சிந்தனை உள்ள ஒரு மாநிலமாக எதிர்காலத்தை கட்டுப்பாட்டோடு பாதுகாப்பாக இந்த மாநில மக்களை வழிநடத்த வேண்டும் என்ற சிந்தனை கொண்ட முதலமைச்சர் இருப்பதனால்தான் அவர்கள் நம்மை மேற்கோள் காட்டி இவர்களோடு நாம் போராடி ஜெயிப்பதில்லை என்று கூறினார்கள். மீண்டும் ஒரு முறை மாண்புமிகு நிதி அமைச்சர் அன்று கூறினார், ஏன் பாதுஷாக்கெல்லாம் பாதுஷான அவுரங்கசீப் அவர்களே தமிழ்நாட்டின் எல்லைக்கு வர முடியவில்லை என்று. இதையெல்லாம் என்ன கூறுகிறது? தமிழ்நாடு ஒரு பாதுகாப்பான மாநிலம். இன்று டீசென்ட்ரலைசேஷன் ஆஃப் சென்ட்ரல் பவர்ஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. மத்திய அரசாங்கம் ராஜீவ்காந்தி அவர்கள் தலைமையில் நடந்த பொழுது பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டம் கொண்டு வந்து பஞ்சாயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பலத்தை கொடுத்தது. இன்று நம்முடைய தமிழ்நாடுடைய சக்திகளை, ஒரு மாநில சக்திகளை அழிக்க வேண்டும், மாநில சக்திகளை பெடரல் சிஸ்டம் ஆஃப் கவர்மெண்டை ஒழித்து நேரடியாக ஒரு பிரசிடென்ட் ரூலு கீழே கொண்டு வரும் என்ற சிஸ்டத்தில் தான் இந்த மத்திய அரசாங்கம் இன்று செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. மாண்புமிகு முதலமைச்சர் இஸ்லாமியர்களை பாதுகாக்க வேண்டும். இது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, ஒரு ஒரு நிலையிலும் ஒரு ஒரு தீர்மானத்திலும் நம்முடைய சக்திகளை எடுத்து மத்திய ஒன்றிய சர்க்கார் வைத்துக் கொள்ளும். அதை நாம் முறியடிக்க வேண்டும். இந்த நேரத்தில் இந்த சட்டமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய கூட்டம் கருப்பு பேட்ஜ் அணிந்து இந்த மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த இந்த வக்ஃபு பில்லை எதிர்க்கிறது. மாநில நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வந்த அந்த தீர்மானத்தை காங்கிரஸ் பேரியக்கம் ஒருமனதாக ஆதரித்து இந்த தீர்மானத்தை கொண்டு வந்த முதலமைச்சருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் எங்களுடைய நன்றியும் எங்களுடைய பாதுகாவலராகவும் இருக்கும் முதலமைச்சருக்கு எங்கள் நன்றியை தெரிவித்து.